வணக்கம் நண்பர்களே நீங்கள் பார்ப்பது குயின்ஸ் கியூட் உங்கள் இதயத்தை உருக்கும் அழகான தமிழ் கதைகள் அரங்கம் இங்கே நாம் கொண்டு வரும் கதைகள் சுவாரஸ்யமான மர்மமான மனதை தொடும் கதைகள் இப்போது எங்களுடன் சேர்ந்து ஒரு அற்புதமான தமிழ் கதையை ரசிப்போம் வாருங்கள் இன்று நம்முடைய கதை ஸ்டோரி டைட்டில் கடைசி இலை லாஸ்ட் லீஃப் என்பது ஒரு ஆங்கில கதையின் தலைப்பு நம்மோட கதையின் உலகத்துக்குள் பயணம் செய்ய தயாரா அப்படியானால் வீடியோவை முழுக்க ரசிக்கவும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள் வாருங்கள் கதைக்குள் செல்லலாம் இந்த கதையின் நாயகி ஒரு நோயாளி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேருகிறாள் அவள் மனதில் அணு அளவு கூட தாம் குணம் அடைவோம் என்ற நம்பிக்கை இல்லை இதனால் மனமும் பாதிக்கப்பட்டுவிட உட்கொள்ளும் மருந்தினால் எவ்வித நன்மையும் ஏற்படவில்லை அவளைப் பேணம் செவிலிபென் மட்டும் நம்பிக்கையுடன் அவளை எப்போதும் ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்கிறாள் சில நாட்களுக்கு பின் அவளது அறையின் வெளியில் ஒரு மரம் தனது இலைகளை தினமும் உதிர்த்து கொண்டே வருகிறது அந்த காட்சி அவளை மிகவும் பாதித்தது அதை சுட்டி காட்டி அதை போல் தானம் செத்துக் கொண்டிருப்பதாக புலம்ப ஆரம்பிக்கிறாள் மரத்தில் ஒரு இலையை தவிர அனைத்து இலைகளும் உதிர்ந்து விடுகின்றன அந்த கடைசி இலை விழும்போது தானும் இறந்து விடுவோம் என அஞ்சுகிறாள் சோகத்தின் பிள்ளையாய் மாறிக்கொண்டே வருகிறாள் செவிலி பெண் எவ்வளவு தைரியம் சொல்லியும் அவள் நம்பவில்லை நாளை காலை கடைசி இலை உதிரும் போது தானும் இறந்து விடுவோம் என்று நம்பினால் பொழுதும் விடிந்தது என்ன ஆச்சரியம் அந்த ஒற்றை இலை உதரவில்லை இதைக் கண்டதும் அவளுக்கு மகிழ்ச்சி விட்டது நம்பிக்கை விதை முளைவிட்டது அந்த ஒற்றை இலை போல் தானம் வாழலாம் என என்ன ஆரம்பித்து விட்டாள் மருத்துவரோடும் மருந்துகளோடும் நன்கு ஒத்துழைத்தார் விரைவில் குணமடைந்தாள் அவள் வீட்டிற்குச் செல்லும் நாள் வந்தது செவிலி பெண் வந்து அவளை அந்த மரத்தருகில் அழைத்துச் சென்றாள் அந்த ஒற்றை இலையை பறித்து அவளிடம் தந்தாள் அது வெறும் துணியில் வரையப்பட்ட செயற்கை இலை என்பது தெரிகிறது அதே அந்த செவிலி பெண் மரத்தின் கடைசி இலையை உதிர்வதற்கு முன் ஒரு ஓவியனைக் கொண்டு வரைந்த இலையை மரத்தில் பொருத்தி இருந்தால் அது அவளது நம்பிக்கையை வளர்க்கும் கருவியாகி வெற்றி பெற்றது பார்த்தீர்களா நம்பிக்கை என்னென்ன செய்கிறதென்று திடமான உள்ளமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் உடலென்ன உலகையே வென்று காட்டலாம் இதை உண்மை என்று நம்புங்கள் உடலும் உள்ளமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புள்ளவை அங்கே சிறு நம்பிக்கை தூரல் பட்டாலே போதும் செடிகளும் பூக்களும் குலுங்க ஆரம்பித்துவிடும் பிரியமுடன் உங்கள் குயின்ஸ் கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வீடியோவை ஷேர் பண்ணுங்க